Thaiveedu, September 2025. ஆயுளைக் குறைக்கும் சிறு தவறுகள். எழுதியவர் குமார் புனிதவேல். வாசிப்பவர் கீதா சத்யகுமார். நாம் பொதுவாக சிறு விடயம் என கவனிக்காது விடும் விடயங்கள் பெரும் விளைவுகளை ஏற்படுத்தலாம். இதனையே வள்ளுவனும் உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் என்றார். இங்கு மனித வாழ்வில் அறியாது செய்யும் 5 சிறு தவறுகளையும் அதன் விளைவுகளையும் தந்தால் அவற்றை அறிந்து தவிர்த்து நெடுவாழ்வு வாழ்வீர்கள் என்ற நம்பிக்கையில் இக்கட்டுரை அமைந்துள்ளது. பலரும் ஓய்வு காலத்தில் வரும் நோய்களுக்கு எல்லாம் ஊழ்தான் காரணம் என கூறி மன அமைதி கொள்ள முயல்கிறார்கள். ஆனால் அப்படி ஒன்றுமே இல்லை. முயற்சி இருந்தால் எதனையும் வெற்றி கொள்ள முடியும். இதனையே தனது 620வது குறளில் வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உஞற்றுபவர். அதாவது சோர்வு இல்லாமல் முயல்கின்றவர் இடையூறாக வரும் ஊழையும் புறமுதுகு காட்டச் செய்வார்கள் என்கின்றார். நாமும் இங்கு தரப்படும் சிறு தவறுகளை தவிர்த்து நெடிய வாழ்வு வாழ்வோம். தவறு 1. சிலர் ஓய்வு பெற்றவுடன் இனி செய்வதற்கு ஒன்றுமில்லை, ஓய்வு எடுத்துக்கொள்வோம் என்னும் மனநிலைக்கு மாறுகிறார்கள். ஓய்வு பெறுமாறு அரசு அனுப்பும் போது சிலர் தம்மை பலமற்றவராக எண்ணி சோர்ந்து விடுகிறார்கள். ஓய்வு பெற அனுப்புவது என்பது இவ்வளவு காலமும் உழைத்தமைக்கு நன்றி செலுத்தி உழைத்தவர் மகிழும் வகையில் அவருக்கு ஓய்வூதியத்தை கொடுத்து வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அமைப்பதற்கு வயது கூட கூட இயலாமையும் கூடும் என அவர்கள் உண்மையாகவே நம்புகிறார்கள். ஆனால் உலகின் எந்த உயிரினமும் வாழ்க்கையின் இறுதி காலத்தை ஓய்வூதியத்தில் கழிப்பதில்லை. இங்கு இரு உதாரணங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். என்னிடம் படி என்னும் ஒரு நாய் இருந்தது. 16 வருடங்கள் வாழ்ந்த நாய் இறப்பதற்கு முதல் நாள் கூட என்னுடன் நடை செய்து வந்தது. உலகின் ஒவ்வொரு உயிரினமும் ஓய்வு எடுப்பதில்லை. தானாகவே தேடி வந்து உணவை அருந்தி வாழ்ந்து வரும். இங்கு இன்னும் ஒரு விடயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். எங்கள் பாட்டாமார்கள் வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டார்கள். வெட்டிக்கதை பேசிவிட்டு வந்து வீட்டில் வந்து முடங்கிக் கொள்வர். தாம் ஓய்வு எடுப்பதாக கூறி முன்வராந்தையில் ஒரு வசதியான கதிரையில் சாய்ந்திருந்து பத்திரிகை படிப்பார் அல்லது புத்தகம் வாசிப்பார். அதேவேளை பாட்டிமார்கள் முன்பு செய்த சமையல் வேலை, வீட்டை துப்புரவு செய்வது மற்றும் துணி துவைப்பது என்று தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருப்பார்கள். இதன் விளைவு பாட்டிமார்கள் நெடிய காலம் வாழ்வார்கள், பாட்டாமார்கள் விரைவில் மரித்து விடுவார்கள்.
ஓய்வு எடுக்கும் வேளையில் உடம்பில் ஏற்படும் மாற்றம் என்ன? நீங்கள் ஓய்ந்து இருக்கும் வேளையில் உடம்பின் தசைகள் வீரியம் இழக்கத் தொடங்குவதுடன் உங்கள் எடையும் கூட தொடங்கும். இந்த நிலையில் உங்கள் மூளை உங்கள் உண்மையான வயதை விட கூடியதாக உணர வைக்கும். இவற்றை தவிர்ப்பதற்காக ஜிம் எனும் உடல் பயிற்சி கூடங்களுக்கு செல்ல வேண்டும் என்பது அவசியமில்லை. வீட்டை சுற்றி நடக்கலாம். இருந்து டிவி பார்க்கும்போது இடைக்கிடை எழுந்து நடந்துவிட்டு அமரலாம். மேலும் அங்காடிகளில் சென்று நடக்கலாம். நீங்கள் கைத்தொலைபேசி பாவிக்கும் வேளைகளில் நடந்து கொண்டு கதைப்பதை பழக்கமாக்கிக் கொள்ளலாம். உங்கள் உடல் அசையாது இருக்கும் வேளை இரத்தோட்டம் குறைவதனால் மூளைக்கு செல்லும் இரத்தமும் குறையும். இதன் பின்விளைவு உங்கள் மூளையின் செயற்பாடு குறைந்து மறதி நோய் வரும். தவறு 2. முதலாவது தவறு உடம்பை ஓய்வு எடுக்க வைப்பது எனில், அடுத்த பெரும் தவறு மூளையை ஓய்வெடுக்க வைப்பது. வேலைக்கு செல்லும் காலத்தில் நாள் முழுவதும் வேலையில் கவனமாக செயற்படுகையில் உங்கள் மூளையும் செயற்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் பல முதியவர்கள் ஓய்வெடுக்கும் போது ஆழ்ந்து சிந்திப்பதை நிறுத்திவிடுவார்கள். கேட்டால் இனி எதற்கு ஓய்வூதியம் தருகிறார்கள் என கூறி இருக்க முற்படுவார்கள். இதன் பின்விளைவு மூளை துருப்பிடிக்க தொடங்கிவிடும். அவர்கள் தொடர்ந்து ஓய்வூதியம் தருவார்கள். நீங்கள் மனதிற்கு பிடித்த புது புது விடயங்களை கற்கத் தொடங்குங்கள். புதிதாக புத்தகங்களை வாசிப்பதற்கு நிறையவே வாசிக சாலைகள் உள்ளன. புது புது வித்தைகளை கற்கத் தொடங்குங்கள். சிறு வயதில் இசை ஆர்வம் இருந்தும் வசதி இல்லாதிருப்பின் அதனை கற்க ஆரம்பியுங்கள். ஓவியத்தில் ஆர்வம் இருப்பின் ஓவியம் வரையுங்கள். புது புது சமையலை கற்றுக்கொள்ளுங்கள். மற்றவருக்கு கற்றுக் கொடுப்பதும் பயனுள்ள மகிழ்ச்சியான செயலாகும். தவறு 3. 30 வயதில் உண்டது போல் 60 வயதிலும் சாப்பிடக்கூடாது. பலரும் தமது வயதிற்கு தகுந்த விதத்தில் பழக்கங்களை மாற்றிக்கொள்ள தவறி விடுகிறார்கள். மேலும் இளம் வயதில் கடையில் வாங்கி உண்ட உணவு செமிக்கும். ஆனால் முதுமையில் அவை இலகுவில் செமிக்காது. ஆதலால் அவற்றை தவிர்ப்பதுடன் கண்ட கண்ட பானங்கள் அருந்துவதையும் தவிர்த்து கொள்ளுங்கள். வயது அதிகரிக்கும் வேளையில் வளர்சிதை மாற்றம் மெட்டபாலிசம் ஏற்படுவதுடன் உடல் உள்வாங்கும் அப்சோர்ப்ஷன் தன்மை குறையத் தொடங்கும். உங்களுக்கு கூடிய புரதச்சத்தும் குறைந்த அளவு சீனிச்சத்தும் தேவையாகும். மேலும் கூடிய அளவு நீர் அருந்துவதுடன் குறைந்த அளவு உப்பு பாவியுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வது அவசியம். தவறான உணவுகள் உடம்பிற்கு ஒவ்வாமையை உண்டு பண்ணுவதுடன் உபாதைகளையும் தரும். ஆரோக்கியமான உணவுகளை உண்பது மிக அவசியமான விடயம். தவறான உணவுகள் உடனடி தாக்கத்தை தராவிடினும் உள் எதிரியாக நின்று வருத்தங்களை தந்து மகிழ்ச்சியை கெடுத்து ஆயுளையும் குறைக்கும்.
தவறு 4. ஒருவருக்கும் தொல்லை கொடுக்காமல் வாழ விரும்பும் முதியவர்கள் ஒதுங்கி இருக்க முற்படுவதும் உண்டு. இது அவர்களுக்கு உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் பாதிப்பை ஏற்படுத்தும். மனிதர் அடிப்படையில் ஒரு சமூக மிருகம். அவர்கள் குரங்குகள் போல் கூட்டம் கூட்டமாகத்தான் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். உங்கள் கவலைகளை இன்னொருவருடன் பகிரும் போது அது பாதியாக குறையும். நீங்கள் சுமைகளை இறக்கியது போன்ற உணர்வை பெறுவீர்கள். அதேவேளை மகிழ்ச்சியை மற்றவர்களுடன் பகிரும் வேளை மகிழ்ச்சி இரட்டிப்படையும். ஒதுங்கி வாழ்வதால் உண்மையில் உங்கள் மேல் அன்புடையவர்களுக்கு கூடிய வேதனையைத்தான் நீங்கள் கொடுப்பீர்கள். எனவே நீங்கள் பலருடன் உறவாடி ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க பழைய நண்பர்களுடன் இணைந்து இருங்கள். தவறு 5. இலக்கு இல்லாத வாழ்க்கை அர்த்தமற்றதாகிவிடும். அர்த்தமில்லாத வாழ்க்கை அதிக காலம் வாழ்வதில்லை. அப்படி வாழ்பவர்கள் ஓய்வு பெற்ற பின் அதிக காலம் வாழ்வதில்லை. பிள்ளைகள் வளர்ந்து அவரவர் வாழ்க்கையை தொடர்வார்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கை எங்கே செல்கிறது? இந்த கேள்விக்கு விடை காணுங்கள். முன்பே குறிப்பிட்டபடி பொழுதுபோக்குகளை பயனுள்ள வகையில் ஆக்கிக் கொள்ளுங்கள். இசை, விளையாட்டு என எதுவாகவும் இருக்கலாம். பயனுள்ள வகையில் உங்கள் பொழுதுபோக்கை அமைத்து கொள்ளுங்கள். இன்று பல அமைப்புகளில் தன்னார்வ தொண்டர்கள் சேவைக்கு தேவையுள்ளது. அதில் சேர்ந்து சேவை செய்வதால் பலர் பயனடைவதுடன் வாழ்க்கைக்கு ஓர் அர்த்தம் உண்டாகும். தொலைக்காட்சி பார்ப்பதும் ஓய்ந்து இருப்பதுமாக இருந்தால் நீங்கள் விரைவிலேயே மறைந்து விடுவீர்கள். மகிழ்ச்சியாக நெடுங்காலம் வாழ்வதற்கு வாழ்த்துகிறேன். நன்றி.